ஹலோ ஸ்டூடெண்ட், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 11th computer science exam எழுதிட்டு வந்திருக்காங்க. நம்ம டியூஷன் பசங்க கிட்ட தான் எக்ஸாம் எப்படி எழுதிருக்காங்கன்றத நம்ம ஒரு ஃபீட்பேக்காக கேட்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆல்ரெடி நம்ம கொடுத்த கொஸ்டின்லாம் வந்திருக்கான்னு அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஈஸியாக இருந்துச்சா? 1 மார்க்கில் எத்தனை ரைட் வரும் 15க்கு உங்களுக்கு?
15 ஒரு 7 இல்லைனா 6 தான் வரும்.
புக் பேக்லேருந்து கேட்டாங்களா, புக்கிங்னு கேட்டாங்களா?
ரெண்டுமே சார்.
ரெண்டுமே வா. 2 மார்க் 3 மார்க்கு?
2 மார்க் 3 மார்க்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் நான் தான் அட்டன் பண்ணேன்.
நீ தான் சரியா சரியா படி. 5 மார்க்கு?
5 மார்க் 5 மார்க்.
5 மார்க். நம்ம கொடுத்த 5 மார்க்லாம் வந்துருந்தா?
கம்பல்சரி நம்ம கொடுத்தது நேற்று அனுப்பிச்சிருக்கேன். அதுலேருந்து எல்லாமே வந்து.
சரி, எத்தனை மார்க் வரும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ஒரு 45 அது மாதிரி.
45, 70க்கு 45 வரும்.
70, 45.
பரவாயில்ல. அடுத்த எக்ஸாம் என்ன எக்ஸாம்?
பயாலஜி.
பயாலஜி என்னைக்கு வருது?
நாளைக்கு.
ஓகே, நல்லா பண்ணுங்க. Thank you. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் 11th எழுதியிருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக் தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நம்ம திருப்பூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் டாப்பராக படிச்சுட்டு இருக்காங்க. 10th வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபஸ்ட் எடுத்தாங்க. அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம் எப்படி எழுதிருக்காங்கன்றத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். எப்படி இருந்துச்சு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம்?
ரொம்ப ஈஸிண்ணா.
ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. இப்போ வந்து உங்களுக்கு எது கஷ்டமாக ஃபீல் பண்ணீங்க? கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்ன கஷ்டமாக ஃபீல் பண்ணீங்களா?
இல்லைண்ணா.
இல்லை, ஓகே. நீங்கள் படிக்கிறதுனால உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஈஸியாக அவ்வளோ இருக்குது. நீங்கள் வந்து இப்போ 1 மார்க்கில் எவ்வளோ ரேட்டுன்னு நினைக்கிறீங்க ரெண்டு பேரும்?
எனக்கு 13 ரேட்ண்ணா.
எனக்கும் 13 தானே.
13 கரெக்ட் நினைக்கிறீங்க. ஓகே, 2 மார்க் 3 மார்க்லாம் எல்லாமே அட்டன் பண்ணிங்க.
எல்லாமே.
5 மார்க்கு?
5 மார்க் எல்லாமே அட்டன் பண்ணேன்.
எவ்வளோ மார்க் வரும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
95.
95 அப்போ நீங்கள்?
ஒரு 85.
85 அப்போ. ஓகே, அடுத்த எக்ஸாம் என்ன எக்ஸாம்?
அடுத்த எக்ஸாம் கெமிஸ்ட்ரி.
எத்தனை நாள் இருக்கு?
6 நாள் டைம் இருக்கு.
ஓகே, நம்ம கொடுத்த கொஸ்டின்லாம் வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸு ஓகே.
எல்லாமே வந்து.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோஷன் வந்திருக்காரு. அவருக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம் தான் எழுதிருக்காரு. அவர் எப்படி எக்ஸாம் எழுதிருக்காருன்ற அவர்கிட்ட கேட்போம். உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் சூஸ் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, மற்றபடி எல்லாமே
சூஸ் மட்டும் கஷ்டம். சூஸ் எவ்வளோ ரைட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சூஸ் வந்து 8 தான்ண்ணா.
8 தான் ரைட்டா? ஓ, 2 மார்க் 3 மார்க்லாம் ஓரளவுக்கு நல்லா எழுதுறீங்க.
5 மார்க் எல்லாத்தையும் அட்டன் பண்ணேன்.
ஓகே, எவ்வளோ மார்க் வரும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து 45, 46 அந்த மாதிரி வரும்.
45. ஓகே, 45. ஓகே. அடுத்த எக்ஸாம் என்ன எக்ஸாமு?
பாட்னிண்ணா.
பாட்னி என்னைக்கு வருது?
18.
18. அடுத்த எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. Thank you. இப்போ நம்ம அடுத்த ஸ்டூடெண்ட் கேட்டு தெரிஞ்சுப்போம். இவர் பேர் சரவணன். இவர் எப்படி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம் எழுதிருக்காருன்னு கேட்போம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு? ஈஸியாக இருந்தா? உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல எவ்வளோ மார்க் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? 50 வரும்னு நினைக்கிறீங்க. 1 மார்க் 2 மார்க் 3 மார்க்ல எது கஷ்டம்னு ஃபீல் பண்ணுறீங்க? 3 மார்க். கம்பல்சரி கொஸ்டின் எழுதுனீங்களா கரெக்டாக? கம்பல்சரி கொஸ்டின் அட்டன் பண்ணீங்களா இல்லையா?
2 மார்க் 5 மார்க்.
ஆனால் 3 மார்க்கில் கம்பல்சரி கொஸ்டின் எவ்வளோ மார்க் வரும்னு எதிர்பார்க்குறீங்க? கரெக்டாக 50 வரும். ஓகே, அடுத்த எக்ஸாம் என்ன எக்ஸாமு? கெமிஸ்ட்ரி. ஓகே, நல்லா பண்ணுங்க. All the best.